Hi friends, நம்ம இன்றைக்கி சூப்பரான குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை கிராம்பு அந்த பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துக்குங்க. அது வெடித்ததுக்கப்புறம் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் போட்டு ச செய்கிறதுனாலும் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். அது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பழமான தக்காளி எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு நல்லா சாஃப்டாகணும் தக்காளி, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் சேர்க்குறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி சாஃப்டானதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு குடல் எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. அதை இஞ்சி பூண்டு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின அதை வதக்குனதுக்கப்புறம் வேக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி வதக்கும் போது நல்லா தண்ணி விடும். தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் நான் அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கேன். அதில் வேக வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த குழம்புமே அரிசி களைஞ்ச தண்ணியில் வேக வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் இன்றைக்கி அரிசி களைஞ்ச தண்ணி தான் இதில் ஊற்றி வேக வைக்க போகிறேன். நல்லா அது முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க. ரொம்ப எக்ஸஸாக தண்ணி வைக்காதீங்க. வச்சு நல்லா குக்கர் மூடி கேஸ் வந்ததுக்கப்புறம் வெளியில் அந்த கேஸ் ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட்டு போடுங்க. வெயிட்டு போட்டு சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வைங்க. நல்லா சூப்பராக வெந்துடும். பார்த்தாலே நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த சூப் மாதிரி இருக்கு இல்லையா, இது குடித்தாலும் நல்லா நல்லது தான். இந்த குடல் குழம்பே வந்து வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும் இந்த ஆட்டு குடல் சாப்பிடும்போது. இதுலேருந்து சூப் எடுத்து கூட நல்லா சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சவோ கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்க்கணும். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்துக்குங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி அது கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் புளி வேணான்னா தக்காளி இன்னும் ரெண்டு கூட நம்ம ஃபஸ்ட்டு வதக்கணும் இல்லையா, அப்போவே சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் எல்லா தண்ணியெல்லாம் நல்லா கலந்து எல்லாத்தையும் விட்டுட்டு குக்கரில் போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விசில் ஃபுல்லில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிடும், பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் மூடி தேங்காய், அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த வெந்த குழம்புல ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தளபுலன்னு கொதிக்கணும் குழம்பு. அப்போ தான் நல்லா சேர்ந்தாப்புல இருக்கும். இந்த தண்ணியே போதும்னா நீங்கள் விட்டுருங்க, இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் வேணும்னா அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் அலசி அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி அதை நறுக்கி அது கூட சேர்த்து கொதிக்க விடுங்க. கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்து இறக்குனிங்கன்னா நல்லா சூப்பராக கமகமன்னு வாசனையான குடல் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.